வணக்கம். இப்போ நான் மந்தி பிரியாணி செய்ய போகிறேன். இது வந்து அரேபியன் ஸ்டைல் ஃபுட். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி மாதிரியே தான் இருக்கும், கொஞ்சம் வந்து வித்தியாசம் இருக்கும். பார்க்கலாம் வாங்க எப்படி செய்யறதுன்னு. நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனை வேக வச்சுட்டு அதில் வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் அப்படியே இடித்த அந்த மசாலாக்கள் எல்லாமே, அந்த பட்டை, லவங்கம், கிராம்பு, அது கூட வந்து தனியா, அப்புறம் க மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன், இதெல்லாம் அப்படியே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாவது நல்லா இது ஊறினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இதை அப்படியே ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து வேறு தயிர் சேர்க்கல, வேறு எதுவும் இல்லை, லெமனும் இந்த மசாலா பொருள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ வேக வச்சதுனால நம்ம ஃப்ரை வந்து லேசாக பண்ணால் போதும். இது வந்து நம்மளுடைய பிரியாணி ஸ்டைலில் தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து நம்ம இதை வந்து தனியாக இதை வந்து ஃப்ரை பண்ணுறோம். பிரியாணி அரிசியை வந்து தனியாக வேக வச்சிடணும், இது தனியாக ஃப்ரை பண்ணுறோம். இதெல்லாம் தயிர் சேர்க்கல, சொன்ன மாதிரி லெமனில் தான் நல்லா ஊற வச்சுருக்கேன். அது லெமன் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து கறியை வேக வைக்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடணும். இன்னும் வந்து நல்லா பட்டை பீஸாக இருக்கணும். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா அந்த லெக் பீஸு அந்த பீஸ்லாம் வச்சுக்கோங்க, அது நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே மசாலா நல்லா தடவிட்டு இதே மாதிரி தடவிட்டேன் தடவிட்டு இதே மாதிரி தடவிட்டு அதை எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சு தனித்தனியாக அப்படியே இருக்கிற மாதிரி உங்களுக்கு அப்படி பண்ணி காமிப்பாங்க. நான் வந்து இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக பீஸ் போட்டுட்டேன். அதனால் அதே மசாலாக்கள்லாம் இதில் சேர்ந்து சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வேக வச்சதுனால நம்ம வந்து ரொம்ப நேரம் இதை வந்து இது பண்ண வேண்டியதில்லை.
மசாலா வாசனையே நல்லா செம்ம தூக்கலாக இருக்குது. நம்ம வந்து எப்போவுமே நம்ம கையில் இடிக்க கை நம்மளே வீட்டில் செய்கிற அந்த மசாலாக்களுடைய வாசனை தனி வாசனை. இந்த பிரியாணி மசாலாவும் நீங்கள் இதே மாதிரி வறுத்து பொடி பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும் அந்த வாசனை. வறுக்கும் போதே பக்கத்து வீட்டுக்கெல்லாம் வாசனை தூக்கும். இப்போ இதை வந்து சிம்மில் வச்சிடலாம். இதில் வந்து சிக்கன் வடிகட்டின தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி எடுத்து அதோடு சேர்த்து அரிசி அளவு தண்ணி வச்சு சுட வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். இப்போது இதை ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா அகண்ட பாத்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பேஷன் மாதிரி இல்லை வந்து கடாயிலேயே நல்லா அழுத்தமான பட்டை அகலமாக உள்ள கடாயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இதில் ஆயில் போட்டுடலாம். சிக்கனை பொரிச்ச ஆயில் இல்லைங்களா, அதை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் வேஸ்ட் பண்ணாமல் செஞ்சாலே நம்மளுக்கு எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிக்கன் பொரிச்ச எண்ணெயை வந்து மிச்சம் வைக்கக்கூடாது. அதனால நம்ம இதை மாதிரி தாளிச்சு விட்டுட்டோம்னா எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் போயிடும். வச்சு மற்றபடி வேறு எதையும் அது வந்து பொரிக்கக்கூடாது. அதில் உடம்புக்கு ரொம்ப கெடுதல் சொல்லுவாங்க. அதனால சிக்கன் பொரிச்ச எண்ணெயை எக்ஸ்ட்ராவாக இருந்தாலும் கீழே ஊற்றிடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் இதில் ஆயில் இதோட சேர்த்துக்கிறேன். இது வந்து சிம்மில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் நம்ம இந்த வாசனை உள்ள பொருளை போட்டுடலாம். பட்டை, இலை, லவங்கம். ஏற்கனவே இதில் நம்ம வந்து வந்து எல்லா வாசனை பொருளையும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதே ஸ்டைலில் பிரியாணி ஸ்டைல் தான். வெங்காயம், வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு, ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இதில் தக்காளி, இப்போ நம்ம இதில் உப்பை சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு. கேட்டிங்கன்னா நம்ம இதுலேயும் நல்லா உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் வந்து கம்மியாக பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ இதோட புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொஞ்சமாக கொத்தமல்லி. கொஞ்சம் இது வதங்கட்டும். நம்ம வந்து பிரியாணிக்கு என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, கறியை வந்து அலசிட்டு இதில் நல்லா அப்படியே போட்டு வதக்குவோம். இல்லை வந்து வேக வச்ச கறியாக இருந்தாலும் அப்படியே போட்டு வதக்குவோம். ஆனால் இது வந்து இது வந்து ஃப்ரை பண்ணி நம்ம மேலே எடுத்து அப்புறமா மேலே பிரியாணி மேலே வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாப்பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா. வந்து காரம் ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை, மீடியமாக சேர்த்தா போதும். காரம் வந்து இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். இது மேலே மேலே இந்த மசாலாக்கெல்லாம் இருக்கிறதுனால சாப்பிடும்போது நம்மளுக்கு இந்த காரம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய காரம் விரும்பி சாப்பிட்றவங்க நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட காரம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த தண்ணியை இதில் ஊற்றிடுறேன். சிக்கன் வேக வச்ச தண்ணி. அதோட பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசியை நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். அதையும் இதில் போட்டுடலாம். இந்த அரிசியை வந்து நம்ம நான் கால் மணி நேரத்துக்கு மேலே ரொம்ப ஊற வச்சோம்னா கூட குழஞ்சி போயிடும். அதனால ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சிங்கன்னா, அதாவது ஒரு அரிசியை பொறுத்து இருக்குது. சில அரிசி வந்து இருபது நிமிஷம் இல்லை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா கூட கொஞ்சம் தடிசாக உள்ள அரிசி உங்களுக்கு வந்து குழையாது. இதில் வந்து மீடியமாக உள்ள அரிசி, மெலிசா இந்த மாதிரி உள்ள அரிசியை பார்த்து வாங்குனீங்கன்னா நீங்கள் வந்து கால் மணி நேரம் ஊற வச்சாலே போதும்.
இப்போ பாருங்கள், இதுவும் வந்து இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. போதும், கருக விடாமல் இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து விசில் விடக்கூடாது. விசில் விடாமல் நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த தண்ணி கேஸு நல்லா போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ இதில் வந்து நான் மறுபடியும் என்னென்ன சேர்த்தேன்னு சொல்கிறேன் பாருங்கள். இதை வந்து நல்லா வேக வச்சு உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு அதில் வந்து இஞ்சி பூண்டு கரம் மசாலா, நம்ம வந்து நம்மளே வீட்டில் உள்ள கரம் மசாலாவை இடித்து நல்லா வறுத்துடுங்க. லேசாக வறுத்துட்டு அது கூட தனியா, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சொல்லிட்டுங்களா, அப்புறம் வந்து லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸ் இதை போட்டு அப்படியே நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிருங்க. முடியல வச்சா அரை மணி நேரம் ஊற வச்சா கூட போதுமானது. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் நல்லா ஊறி வரும். அதுக்காக நல்லா நீங்கள் இந்த மாதிரி ஊற வச்சா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால அப்படி பண்ணிவிட்டு கடைசியாக நீங்கள் கொஞ்சம் வறுத்துடணும். வறுத்து எடுத்து வச்சுருங்க. அப்புறம் வந்து இந்த கொத்தமல்லி, இந்த புதினா இதெல்லாம் வந்து மீடியமாக சேர்த்துக்கணும். இது ரொம்ப சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு மாதிரி இதாக இருக்கும். அதனால ஒரு கைக்கு கொஞ்சமாக ஒரு புளி அளவு புதினாவை சேர்த்துப்பேன். அதே மாதிரி கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் கடைசியாக வந்து என்ன போடுறோன்னா, இது ரெடி பண்ணிவிட்டு அவங்க வந்து அரேபியன் ஸ்டைலில் வந்து அப்படி அவங்களோட டேஸ்ட் அவங்களுடைய டேஸ்ட் வந்து காஞ்ச திராட்சை, அப்புறம் பிஸ்தா, பிஸ்தா போடுவாங்கன்னு பெரும்பாலும் தெரியல. ஆனால் காஞ்ச திராட்சை, முந்திரி, பாதாம் இதெல்லாம் வந்து அது மேலே மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு எடுத்து சாப்பிடுவாங்க. நம்ம வந்து காஞ்ச திராட்சை போடல. நம்மளுக்கு அந்த ஸ்டைல்லாம் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. காஞ்ச திராட்சை வந்து பெரும்பாலும் ஸ்வீட் கூட சாப்பிட்றது நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. அதனால் முந்திரியும் பாதாம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கடைசியாக லேசாக அப்படியே வறுத்துட்டு நெய்யில் போட்டுடணும். இப்போ கொஞ்ச நேரம் இதை வெயிட் பண்ணுவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இந்த மசாலாக்களையே வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வேறு வழி இல்லை, நம்ம அதை இடிக்க முடியலங்கும் போது இந்த மசாலாவே நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் வந்து எப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வித்தியாசம் வரும். இருந்தாலும் அவசரத்துக்கு நீங்கள் வந்து பண்ணும்போது பிரியாணி மசாலாவை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி இந்த நம்ம மசாலாக்கள் தானே பண்ணி போடுறாங்க, அதனால் அந்த மசாலா பிரியாணி மசாலா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க, அதான் வாசனையாக இருக்கும். பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
இன்னொன்று நம்ம தயிர் சேர்க்கல, அதுதான் மெயின். எப்போவுமே வந்து பிரியாணி கொஞ்சம் தயிர் சேர்ப்போம். அதே மாதிரி இந்த சிக்ஸ்டி ஃபைவ் போடும்போதெல்லாம் நம்ம தயிர் சேர்ப்போம் இல்லைங்களா? இந்த இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்க வேண்டியதில்லை, லெமன் மட்டும்தான். லெமனை நல்லா ஊற வச்சிடணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா காஞ்ச லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காஞ்ச லெமன் எடுத்து வச்சுக்கணும். காஞ்ச லெமனை வந்து நம்ம இப்போ கிளறும் போது இதை அதில் போட்டுடணும். அது ஒரு புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் அது ஒரு ஒரு வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இந்த பிரியாணிக்கு அதுதான் யூஸ் பண்ணணும். காஞ்சது கிடைக்கலன்னா நீங்கள் ஓரளவுக்கு பச்சையாக லேசாக உள்ளதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். நீங்கள் பிழிஞ்சு விட வேண்டியதில்லை, அப்படியே போட்டுருங்க. கேஸ் போயிட்டுருக்கு. அதனால தான் சுடு தண்ணி இந்த எப்போவுமே வந்து நம்ம சுடு தண்ணியை வச்சுட்டோம்னா சீக்கிரம் ஆகிடுது, இதெல்லாம் லேட் ஆகுதுன்னு சொல்லி அந்த சுட வச்சு நல்லா கொதிக்க வச்சு வச்சுட்டேன். இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, பாஸ்மதி அரிசி நம்ம வந்து ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துன்னு வச்சுக்கோங்க. தண்ணி வந்து அளவு சம அளவு ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இல்லை வந்து நீங்கள் கொஞ்சம் அரிசி கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க, அந்த அடிசாக இருக்குது வேகிறதுக்குன்னா நாலரை இல்லைன்னா அஞ்சு டம்ளர் நீங்கள் வச்சுருங்க தண்ணி கரெக்டாக இருக்கும். ரொம்ப மெலிசாக உள்ள அரிசிக்கு கரெக்டான அளவே போதும். பாருங்கள், கொஞ்சம் திறந்து பார்த்துடலாம். கேஸ் போயிட்டுருக்கு. அது வந்து இந்த மாதிரி அக அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம சமைக்கும்போது நம்ம டக்குன்னு திறந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எடுத்து அது கிளறி விடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது குக்கரில் நான் சீக்கிரம் காமிக்கணுன்றதுக்காக இந்த குக்கரில் வச்சுருக்கேன். இந்த அகலமான பாத்திரத்தில் பண்ணும்போது நல்லா அரிசியெல்லாம் கரெக்டாக வெந்து நல்லா இதாக இருக்கும். அந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரம் இருக்கும்போது பேஷனு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை கடாயை வந்து நல்லா தடிசாக அகலமாக தடி அகலமாக உள்ள கடாய் மொத்தமாக இருக்கணும். மெலிசாக உள்ள கடாய் தீஞ்சு போயிடும். அதனால் அது அது இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சைடு இதை வறுத்துடலாம். கொஞ்சமாக நெய் போட்டு ரொம்ப கருக விடாமல் உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ முந்திரி போட்டுக்குங்க. நல்லா சாப்பிட்ற ஆளுங்க நிறையா முந்திரி விரும்பி சாப்பிடுவாங்கன்னா இல்லை கொஞ்சம் கூட கூட முந்திரி யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு இதெல்லாம் பிடிக்காது போட்டால், அதனால் அப்படி நினைக்கிறவங்க கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் சைடிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இதுலேயே வந்து இந்த சிக்கனே வந்து அதனுடைய ஃப்ரை பண்ணி மேலே வைக்கிறாப்புல இருக்குது. அதனால சைடிஷ் தயிர் பச்சடி மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் முட்டை, கத்திரிக்காய் கிரேவி இந்த மாதிரி ஏதாவது சைடிஷ் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதோடைய அவங்க ஸ்டைல் என்ன கேட்டிங்கன்னா காஞ்ச திராட்சை அதை போட்டு நிறையா கொஞ்சம் ஸ்வீட் தன்மை இருந்தால் அவங்களுக்கு டேஸ்ட் போட்டிருக்கு, அதனால அதை போடுவாங்க, அது சாப்பிடுவாங்க. இது நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்ற ஆளுங்க டேஸ்ட் பிடிச்சதுன்னா நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. இப்போ இதை கொஞ்சம் திறந்து பார்த்துடலாம். எப்பவுமே குக்கர் நல்லா ஸ்டீம் போன உடனே திறக்கணும். நான் ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டீம் நிறைய போயிட்டுருக்கிறதுனால அது டக்குன்னு திறந்த உடனே தூக்கி அப்படியே அடிச்சிடும். அதனால தான் விசில் போட்டு விசில் போன உடனே எடுக்கிறது. இது நம்ம இப்படி வேக வைக்கிறதுனால ஸ்டீம் போயிடுச்சு ஓரளவுக்கு. தண்ணி கொஞ்சம் இருக்குது லைட்டாக, ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். இப்போ என்ன பண்ணிடணும், மேலே கொஞ்சம் நெய் லைட்டாக ரொம்ப விட்டிங்கன்னா கொஞ்சம் நம்ம அதிலலாம் நெய் போட்டிருக்கோம், இந்த இதிலலாம், அதனால் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த காஞ்ச லெமன் சொல்லுவீங்க இல்லைங்களா, அதில் அப்படியே போட்டுடலாம்.
அது உள்ளேயே அப்படியே குக் ஆயிரும். அந்த ஜூஸ் வந்து அதில் அப்படியே வெளியில் வந்துடும். காஞ்சது தான் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பச்சையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் தண்ணி ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு கொஞ்சம் மூடி வைக்கிறேன். கரெக்டான அளவு பாஸ்மதிக்கு நம்ம தண்ணி வச்சோம்னா எப்போவுமே வந்து உங்களுக்கு அந்த குழஞ்சே போகாது. நீங்கள் வந்து இப்போ தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா வச்சோம்னா தான் நல்லா குழஞ்சிச்சுன்னா அது வந்து பிரியாணி மாதிரியே தெரியாது, பொங்கல் மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால எப்போவுமே பிரியாணி அரிசி வந்து குழையாமல் இருக்கணும். கரெக்டான அளவு தண்ணி கரெக்டாக வைக்கணும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி நம்ம பிரியாணி செய்கிற மாதிரி தான் இருக்குது. வந்து சிக்கனை போட்டு அதில் வேக வைக்கணும். இப்போ நான் இதை எடுத்துருவேன். கொஞ்சம் தண்ணி பத்தி இருக்குது பாருங்க. இது நல்லா மெலிசான அரிசினால கரெக்டான அளவு தண்ணி வைக்கிறதுனால கரெக்டாக வந்துருக்கு பாருங்க. காரம் வந்து கூடுமான பட்சத்தில் காரம் சாப்பிடாத ஓரளவுக்கு பண்ணுறவங்க காரம் கம்மியாக போடுங்க. நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் தப்பு இதுவாக இருக்கும்னு நினச்சவங்க ஒரு மாதிரி நினைக்கவும் போட்டுக்கணும். இப்போ பாருங்க, இது மேலே இது சிம்மில் வச்சிடலாம். இந்த வறுத்தம் இல்லைங்களா, முந்திரி பாதாம் இதை வந்து மேலே தூவிடுறேன். நெய் இதிலே போட்டதுனால அதில் கொஞ்சம் நெய் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ கொத்தமல்லியை கொஞ்சம் நெய்யை தூவிடலாம். மூடி போட்டுருவோம். ஒரு ரெண்டே நிமிஷம் அது அப்படியே ஸ்டீம் அப்படியே உள்ளே வேகட்டும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தம் போட்டுடலாம்.
தோசைக்கல் கொஞ்சம் சூடாகுது, அப்படி வச்சுருவேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் தோசைக்கல் நல்லா சூடாகிடுச்சுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு விசில மட்டும் போட்டுடலாம். இரும்பு கல் வச்சுருக்கேன், அதனால் சீக்கிரம் சூடாயிரும். நம்ம அடுப்பில் இருந்தோம்னா அடுப்பு அடுப்பில் செஞ்சுருந்தோம்னா அடுப்பு கறி அதை கொண்டு வந்துட்டு இன்னொரு ஐடியா அதில் என்ன பார்த்தீங்கன்னா, அடுப்பு கறி இருக்குங்களா, அதை கொண்டு வந்துட்டு ஒரு கிண்ணத்தில் அப்படியே நல்லா ஒரு மேலெல்லாம் படக்கூடாது, ஒரு கிண்ணத்தில் உள்ளே வச்சு அந்த அடுப்பு கறியில் நெய் ஊற்றணும். நெய் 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 தான் ஊற்றணும். நெய் ஊற்றிட்டிங்கன்னா அதை அப்படியே நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த அதனுடைய ஆவியில் வந்து நெய் வாசனை சூப்பராக உள்ளே போ போயிருக்கும் நல்லா. அதே மாதிரி உள்ளேயே நல்லா புழுங்கியிருக்கும். அடுப்பு கறி இல்லாததுனால நான் இந்த மாதிரி செய்கிறேன். பாருங்கள், தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. நான் விசில் போட்டுறேன். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம இதை எடுத்துடலாம். கொஞ்சம் எப்போவுமே வந்து பிரியாணி ரைஸ் தான் வந்து நம்ம கொஞ்சம் சிம் பண்ணி புழுங்க வச்சு எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அவசரமாக எடுத்தால் கொஞ்சம் விறப்பு ரொம்ப அந்த ரைஸ் வந்து அப்படியே ஒரு ரொம்ப அரிசி மாதிரி தெரியும். அதனால் அந்த புழுக்கம் அந்த இது போனால் தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்கள், நான் இதை எடுத்துடுறேன். அதுலேயே நல்லா புழுங்கி நல்லா வாசனை வருது. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். அரிசியும் நல்லா உதிரியாக இருக்குது. செம வாசனை. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாகவே கொடுங்க. அப்புறம் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுடுறேன். அப்போதான் நல்லா சாஃப்டாக வரும். நீங்களும் அதே மாதிரி ரொம்ப அவசரமாக பண்ணாமல் இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். நல்லா மூடி வச்சிங்கன்னா நல்லா புழுங்கி இருக்கும். மந்தி சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாய்.